அந்தமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோகரட்சகம் அநாயகைகநாயகம் விநாசி தேவதைத்யம் நதா சுபாகநாசகம் நமாமி தம் விநாயகம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. வித்யாலயத்தின் மகா குருவாகிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் ஜோதிட வித்யாசாகர்கள், வித்யாபதிகள் மற்றும் டெலிகிராம் குழு நண்பர்கள் அனைவருக்கும் அடியனின் உளம்கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நிறுவனம் மேலும் உன்னத நிலையை அடைவதற்கும் நிறுவனம் சம்பந்தப்பட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் சகல சௌபாக்கியங்களும் சிறந்த ஜோதிட ஞானமும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். நிறுவனத்தின் 19ஆம் ஆண்டு துவக்க விழாவில் அதன் சேவை பயணம் என்ற சிறப்பான அம்சத்தை பற்றி பேச வாய்ப்பளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நிறுவனத்தின் சேவை பயணம் மட்டுமல்ல, இது ஒரு சாதனை பயணம் மற்றும் புரட்சி பயணம் என்பதை நான் கூறும் கருத்துக்களை வைத்து நீங்களே ஒரு முடிவுக்கு வருகிறீர்கள். ஸ்ரீஹரி ஜோதிடம் என்றால், ஸ்ரீஹரி என்றால் ஜோதிடம், ஜோதிடம் என்றால் ஸ்ரீஹரி என்பது மக்களிடையே பிரபலமாகிவிட்டது. சூரியன் என்றால் வெம்மை, சந்திரன் எனில் குளுமை, மலர் என்றால் மணம், கனி எனில் சுவை. இவைகள் இரண்டையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதேபோல் ஸ்ரீஹரியையும் ஜோதிடத்தையும் பிரிக்க முடியாது. ஒன்றை கூறினால் ஒன்றின் தன்மை உடனே நினைவுக்கு வருவது போல் ஜோதிடம் என்று சொன்னால் ஸ்ரீஹரியின் நினைவே வரும். கூகுளிலும் ஜோதிடம் என்று கேட்டால் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தை சிபாரிசு செய்யும் காலம் அதிக தூரத்தில் இல்லை. இந்த பிரபலமும் புகழும் சாதனைகளும் ஓரிரு நாளில் அல்ல, ஓரிரு மாதங்களில் அல்ல, ஓரிரு வருடங்களிலும் அல்ல. வித்யாலயம் தனது நீண்ட பயணமாகிய சேவையை 18 ஆண்டுகள் முடித்து 19வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது எனில் பயணத்தின் பின்னுள்ள உழைப்பு என்ன என்பது சொல்ல தேவையில்லை.
ஒரு விதையே விருட்சமாகிறது என்பது சொல்வழக்கு. எல்லா விதைகளும் விருட்சமாவதில்லையே என்ற எதிர்வழக்கும் உண்டு. ஆம், உண்மைதான். எல்லா வித்துக்களுமே விருட்சமாவதில்லை. விதையின் வீரியம், அது நிலை கொள்ளும் இடம், பாதுகாப்பு, இயற்கை சீற்றங்கள் நெருங்காமை என்ற காரணிகளே ஒரு விதையை விருட்சமாக்குகிறது. ஆன்மீகம் தழைத்து விருட்சமாக வளர்ந்திருக்கும் நமது புண்ணிய பூமி ஆய கலைகள் 64ற்கும் பிறப்பிடம். இந்த கலைகள் உலகம் முழுவதும் பரவி பயன்தர அவ்வப்போது அந்த கலைகளுக்கு வல்லுநர்களை தோன்றச் செய்ய இறைவன் திருவுள்ளம் கொள்கிறார். ஜோதிடம் என்ற அரிய கலை யுகம் யுகமாக வல்லுநர்களால் பரப்பப்பட்டு இன்றும் அது உயிரோட்டமாக இருப்பதே அக்கலையின் பெருமைக்கு சான்று. சமீப காலத்தில் அந்த கலையை தமிழகம் முழுவதும், ஏன் நாடெங்கும் தழைத்தோங்க எம்பெருமான் அருள்பாலித்திருக்கிறார். அதற்கு இறைவன் தேர்ந்தெடுத்து சிறப்பிக்க விரும்பிய இடம் வள்ளல் நதி என்று சிறப்பிக்கப்படும் வைகை நதியின் கரை. அதற்கு இறைவன் தேர்ந்தெடுத்த வல்லுனர் நமது நிறுவனர். சாஸ்திர கல்வி என்ற வீரியமிக்க விதை ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்ற பெயரோடு வைகை நதிக்கரையின் சிற்றூரான கண்டமனூரில் திருவருளும் குருவருளும் முன்னோர்கள் ஆசியும் நிரம்ப பெற்ற மகா குருவாகிய நம் நிறுவனர் அவர்களின் திருக்கரங்களால் 24/10/2007 ஊன்றப்பட்டது. சாஸ்திர சம்பிரதாயங்களை உயிர் மூச்சாக கொண்டு அவற்றை மக்களிடையே பரப்ப வேண்டும் என்ற தீரா வேட்கையை உடைய நமது நிறுவனர் அவர்களின் இடைவிடாத கடின முயற்சிகளாலும் நிறுவனத்தில் பங்கு கொண்ட வித்யாபதிகளின் ஒத்துழைப்பாலும் நிறுவனர் அவர்கள் அனுதினமும் ஆராதனை செய்யும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாளின் திருவருளாலும் முன்னோர்கள் ஆசியாலும் விதை கிளை பரப்பி விருட்சமாக இன்று வளர்ந்திருக்கிறது. எல்லா தொழில்களையும் போல நமது நிறுவனமும் ஒரு சிறிய வட்டத்தில் தேனி உட்பட 9 மையங்களில் மட்டுமே தனது ஜோதிட சேவையை தொடங்கியது. பிப்ரவரி 2008 ஆண்டு துவங்கப்பட்ட 9 மையங்களிலும் சேர்த்து 75 மாணவர்கள் மட்டுமே பயின்றார்கள். ஆனால் தற்போது நிறுவனம் 90க்கும் மேற்பட்ட மையங்களை தொடங்கி ஜோதிட சேவையாற்றி வருகின்றது. ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் சுமார் 1500 மாணவர்கள் ஜோதிடம் பயின்று விடைபெறுகிறார்கள் என்றால் 18 ஆண்டு உழைப்பு எத்தகையது என்பதை நீங்களே அறிந்து கொள்வீர்கள்.
மாணவர்களுக்கு பாடம் போதிப்பதற்காக அடிப்படை நிலை பாட புத்தகம் 12/3/2008 ஆண்டு வெளியிடப்பட்டது. அந்த அடிப்படை நிலை பாட புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள ஜோதிட செய்திகள் அடிப்படை ஜோதிடம் கற்க வரும் மாணவர்களுக்கு அமுதம். முதல் நிலையில் மாணவர்களை தகுநிலைப்படுத்தும் அத்தனை செய்திகளும் மிக தெளிவான முறையில் விளக்கப்பட்டுள்ளது. பிறந்த குழந்தைக்கு முதலில் திரவ உணவு, பின் திட உணவு கொடுப்பது போல மிகச் சிறந்த படிநிலைகளில், அதாவது ஜோதிட அடிப்படை செய்திகள், ஜாதக கணிதம், பலன் கூறுவதில் முதல் நிலை என்ற முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜோதிடத்தில் கற்கும் திறனுக்கு இவ்வளவு எளிமையாக சிறப்பான செய்திகளோடு வேறு புத்தகம் இன்னும் யாராலும் வெளியிட முடியவில்லை என்பதே நம் நிறுவனத்தின் முதல் சாதனை. முதல் பாக பாட புத்தகத்தின் மூலம் மாணவர்களுக்கு அடிப்படை ஜோதிட அறிவு புகட்டியாகிவிட்டது. ஜோதிடத்தில் இன்னும் சத்தான உணவு பரிமாறி ஜாதக பலன் கூறும் நிலைக்கு இட்டுச் செல்ல இரண்டாம் பாக பாட புத்தகம் நிறுவனத்தால் 7/9/2008 ஆண்டு விழாவில் வெளியிடப்பட்டது. பலன் கூறும் முறையில் மாணவர்களின் தயக்கம் போக்க எண்ணற்ற உதாரண ஜாதகங்கள், பலன் விளக்க குறிப்புகள் இவற்றோடு நிகரற்ற முறையில் வெளியிடப்பட்ட இரண்டாம் பாக பாடப்புத்தகம் ஜோதிட சேவை பயணத்தில் மற்றும் ஒரு சாதனை. இன்றைய சமூக வாழ்க்கை, இல்லறம் ஆகியன மிகவும் அவலங்கள் நிறைந்ததாக உள்ளது. வரன் வதுக்களை இணைத்து சிறந்த தம்பதிகளாக்க பெற்றோர்கள் படும் சிரமம் சொல்லிவிட முடியாது. மிகச்சிறந்த தம்பதிகளை உருவாக்கி இல்லறத்தை நல்லறமாக்க நமது நிறுவனர் அவர்கள் அல்லும் பகலும் உழைத்து என்னென்ன சாஸ்திர முறைப்படி பவித்திரமான திருமண பந்தம் ஏற்பட வேண்டும், வரன் வது ஜாதகங்களை எப்படி இணைக்க வேண்டும் என்ற விளக்கத்தோடு எழுதப்பட்ட மூன்றாம் பாக பாடப்புத்தகம் 20/11/2012 ஆண்டு விழாவில் வெளியிடப்பட்டது. திருமண பொருத்தம் என்ற தலைப்பில் தனி புத்தகம் நிறுவனத்தால் பிரசுரிக்கப்பட்டது. திருமண பந்தத்திற்கு மிகவும் உபயோகமாக உள்ளது என்பதும் நமது நிறுவனத்தின் சாதனைகளில் ஒன்று.
பாரம்பரிய ஜோதிட சாஸ்திரத்தில் பயிற்சி பெற்ற பின் ஜோதிட சாஸ்திரத்தின் மற்றொரு சிறப்பான பரிமாணமான பிரசன்னங்கள் மற்றும் நாடி ஜோதிடம் இவற்றிற்காக நிறுவனர் அவர்களின் அரிய முயற்சியையும் கடின உழைப்பையும் பறைசாற்றும் நான்காம் பாவக பாட புத்தகம் 25/12/2012 அன்றும், ஐந்தாம் பாவக பாட புத்தகம் 31/5/2013 அன்றும் வெளியிடப்பட்டது. பிரசன்னங்கள் உதாரணங்களோடு மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த இரு புத்தகங்களின் சிறப்பான அம்சங்கள். முதுநிலை பயிற்சியின் உபயோகத்திற்காக கணித பயிற்சி துணை நூல் ஒன்றும் நமது நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்த நிறுவனர் அவர்களின் மனதில் உதித்த மற்றொரு சிறப்பான உத்தி 3 பருவ மாணவர்களுக்குமான 3 பயிற்சி கையேடுகள். எந்த ஒரு ஜோதிட நிறுவனத்திலும் இல்லாத புதுமை நமது நிறுவனத்தில் புகுத்தப்பட்டது. மாணவர்கள் இதுவரை வகுப்பறையில் செவி வழியாக கற்ற செய்திகளை கைகளால் செய்யும் போது மாணவர்களின் கற்கும் திறன் மேம்படுகிறது என்ற நிறுவனர் ஐயா அவர்களின் கருத்துப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை கையேடுகள் நிறுவனத்தின் வெற்றி பயணத்தில் மற்றொரு சாதனை. நிறுவனத்தின் அனைத்து புத்தகங்களுக்கும் இந்திய அரசின் காப்புரிமை சட்டப்படி காப்புரிமை பெற்றிருப்பது நமது நிறுவனத்தின் தலையாய சாதனை என்றால் அது மிகையல்ல. நிறுவனத்தின் நோக்கங்களையும் செயல்பாடுகளையும் மாணவர்கள் மட்டுமின்றி உலகோர் அனைவரும் அறிந்து கொள்ளும் பொருட்டு www.srihariastro.org என்ற இணையதளம் 25/12/2012 துவக்கப்பட்டது. நிறுவனம் பற்றிய பல உபயோகமான செய்திகள் இதில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. 3 பருவ நிலைகளில் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை என்ற முறையில் மாணவர்கள் வகுப்பறையில் தனது பயிற்சியை முடித்து வெளியேறினாலும் ஜோதிட அறிவை மேலும் மேலும் மேம்படுத்த ஆராய்ச்சி கல்வி என்ற ஒன்றை அறிமுகம் செய்து மாணவர்களை ஜோதிட ஆராய்ச்சியில் ஊக்குவித்தது பல்கலைக்கழகங்களுக்கு நிகரான நமது நிறுவனத்தின் மிகச்சிறந்த சாதனை. வித்யாலயத்தின் தூண்களான வித்யாபதிகளை கற்பித்தல் திறனை மேம்படுத்த நிறுவனர் அவர்கள் வித்யாபதிகளுக்கு கொடுக்கும் புத்தாக்க பயிற்சி மற்றொரு சிறப்பம்சம். அனைத்து நிறுவனங்களிலும் ஆங்கிலத்தில் ரெஃபரசர் கோர்ஸ் என்ற முறையில் இன்றும் அனைத்து தனியார் மற்றும் அரசு நிறுவன ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
சுய காரணங்களுக்காக வகுப்பறைக்கு வந்து கற்க முடியாதவர்கள் பயன்பெறும் வகையில் ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்படுவது மற்றொரு சிறப்பம்சம். எத்தனையோ வித்தியாலயங்கள் இவ்வாறு ஆன்லைன் வகுப்பு நடத்தினாலும் கலை திறமையோடு அறிவியல் நுணுக்கங்களை பயன்படுத்தி ஆடியோ, வீடியோ, அதற்கான விளக்கங்கள் இவற்றோடு மாணவர்களை ஈர்க்கும் வண்ணம் சிறப்பாக பயிற்சி அளிப்பதும் நமது நிறுவனத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்று. சென்ற மற்றும் இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சேவை ஆயுதம் கணினி மற்றும் அதற்கான மென்பொருட்கள். நிர்வாகம் தொடர்பான பல ஆக்கபூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கும் அனைத்து மைய மாணவர்களின் விவரங்களை அறிந்து கொள்ளவும் ஸ்ரீஹரியின் அட்மிதன் இணையதளம் 1/2/2016 அன்று துவக்கப்பட்டது. எப்போதும் எதிலும் புதுமையை புகுத்துவதில் முதன்மையாக நிற்கும் நமது நிறுவனம் ஜோதிடர் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஸ்ரீஹரி ஜோதிட கணினி மென்பொருளை 24/10/2016 அன்று அறிமுகம் செய்தது. ஜோதிட உலகில் பெரும் புரட்சி இது. நமது சேவை பயணத்தில் மற்றும் ஒரு சிறப்பான மைல்கல். கணினி மென்பொருளை எளிமைப்படுத்தி கைபேசி மூலம் ஜோதிடர் செயலி, மாணவர் செயலி, ஜோதிட களஞ்சியம் ஆகியவற்றை 26/10/2018 உபயோகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. நமது வித்யாலயத்தின் மற்றுமொரு குறிப்பிடத்தக்க சாதனை இது. இந்த செயலியில் உள்ள விவரங்கள் ஜோதிடர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். வித்யாலயத்தின் சாதனை பயணத்தில் சமூக வலைதளங்களின் பங்கு அதிகமாகவே உள்ளது. 1/1/2019 அன்று ஆரம்பிக்கப்பட்ட நமது நிறுவனர் அவர்களின் யூடியூப் சேனல் மூலம் நிறுவனர் அவர்களின் ஜோதிட கருத்துக்கள், வித்யாபதிகளின் கருத்து பரிமாற்றங்கள் ஆகியன வித்யாலயத்தின் வெற்றி பயணத்தை உலகறியச் செய்கின்றன. முகநூல் பதிவுகளில் நம் நிறுவனம் பற்றிய செய்திகள் நிறுவனர், வித்யாபதிகள் மற்றும் மாணவர்களால் பதிவேற்றம் செய்யப்படுவதால் நமது நிறுவனத்தின் சேவை பயணம் மூலை முடுக்குகள் எல்லாம் பரவி பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. வாட்ஸ்அப் செயலி மூலம் நிறுவனர் மற்றும் ஆசிரியரிடையே முக்கியத்துவமான கருத்துக்கள் பரிமாற்றம் செய்யப்படுகின்றன. வித்யாலயம் பற்றிய ஒரு சில முக்கிய செய்திகள் பொதுமக்கள் குழுக்களுக்கும் பரப்பப்படுவது நிறுவனத்தை பிரபலப்படுத்துகிறது.
நமது நிறுவனத்திற்கென்றே மிகப்பெரிய டெலிகிராம் குழு ஒன்று உள்ளது. நமது பாரத நாட்டின் சாஸ்திர சம்பிரதாயங்கள் பற்றி இதில் பரிமாறப்படும் செய்திகள் மக்கள் மத்தியில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. நாம் தற்பொழுது பங்கு பெற்றிருப்பதும் இந்த டெலிகிராம் குழு என்பதை நினைவில் கொள்ளவும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் செய்யப்படும் மாணவர் சேர்க்கை விளம்பரங்கள் நிறுவனத்தின் சேவை பயணத்தை உலகெங்கும் கொண்டு சென்று உலகின் பல நாடுகளிலிருந்து ஆன்லைன் மாணவர்கள் சேர்க்கைக்கு உதவுகிறது. பாட புத்தகத்தில் இருக்கும் செய்திகளை மாத்திரம் மாணவர்களுக்கு போதிப்பதால் மாணவர்களுக்கிடையே ஏற்படும் உற்சாக குறைவை போக்க நிறுவனர் அவர்களின் மற்றொரு யுக்தி சோதிட பேரவை கூட்டங்கள். இதன் மூலம் சுவாரஸ்யமான புத்தம்புது தலைப்புகளில் மாணவர்களுக்கு ஜோதிட செய்திகள் பரிமாற்றப்படுகின்றன. இது மிகவும் பெரிய வரவேற்பை மாணவர்கள் மத்தியில் பெற்றுள்ளது. முதலில் நேரடியாக நிறுவனர் அவர்களாலே முக்கிய நகரங்களில் நடத்தப்பட்ட பேரவை கூட்டங்கள் தற்போது மாணவர்கள் நலம் கருதி அவரவர் மையங்களில் வித்யாபதிகளால் நடத்தப்படுகிறது. இதுபோன்ற பேரவை கூட்டங்கள் வேறு எந்த வித்தியாலயத்தாலும் நடத்தப்படுவதில்லை என்று அறியப்படுவது நமது வெற்றி பயணத்தின், சாதனை பயணத்தின் குறிப்பிடத்தக்க அம்சம் என்பது குறிப்பிடப்படுகிறது. வித்யாலயமும் அதன் மாணவர்களும் பொதுமக்களுடன் நேரடி தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள இலவச ஜோதிட முகாம் தமிழகமெங்கும் குறிப்பிட்ட தேதியில் ஏற்பாடுகள் செய்து எண்ணற்ற பொதுமக்களுக்கு இலவச ஜோதிட சேவை வழங்கி வருகிறது. இது நம் நிறுவனத்தின் சேவை பயணத்தில் மாபெரும் புரட்சி. பொதுமக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் பாராட்டுதல்களையும் முகாம் நடத்திய வித்யாபதிகள் நன்கு அறிவார்கள். ஸ்ரீஹரியின் நாடறிந்த சேவை பயணத்தில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய பயணம் இது. விழாக்களே மக்கள் மத்தியில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை மனதில் கொண்ட நம் நிறுவனர் ஐயா அவர்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறை மிகுந்த பொருட்செலவில் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா தமிழகத்தில் மிகவும் பிரபலம் ஆன நிறுவன விழா. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கு பெற்று ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாவிலும் நிறுவனர் அவர்கள் தனது பேருரையில் எடுத்துரைக்கும் ஜோதிட கருத்துக்கள் ஜோதிட சமூகத்திற்கு மட்டுமின்றி அனைவருக்கும் கூறப்படும் அருமையான செய்திகள். சாஸ்திர கல்வி கற்பிக்கும் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் அதற்கென ஆராதனை மூர்த்தியின் அருள் வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீஹரி நாராயண பெருமாளின் விக்கிரகம் வடிவமைக்கப்பட்டு 108 வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றான வைணவ சிம்மம் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் அவர்களோடு மிகுந்த தொடர்புடையதுமான திருக்கொஷ்டியூரில் 16/5/2012 அன்று பிரதிஷ்டா ஹோமங்கள் செய்யப்பட்டு வித்யாலயத்தின் திருவாராதனை மூர்த்தியாக எம்பெருமான் நமது வித்யாலயத்திற்குள் நுழைந்தார். இந்த நிகழ்விற்கு வித்யாலயத்தின் சீரிய முயற்சியோடு வித்யாபதிகள் மற்றும் மாணவர்களின் பங்களிப்பும் குறிப்பிடத்தக்கது. விழாக்களில் தொடர்ந்து வேள்வி பூஜைகள் நடத்தி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு உலக நன்மைக்கு பிரார்த்தனைகளையும் செய்யப்படுவது நமது சேவை பயணத்தின் சிறப்பு அம்சம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள உதவிகள் செய்து வருவதும் நிறுவனத்தின் புனித சேவை பயணத்தில் ஒரு மைல்கல். வித்யாலயத்தின் சேவை பயணத்தில் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் ஸ்ரீஹரி ஜோதிடம் என்ற மாத இதழ் நிறுவனத்தால் 24/10/2016 தொடங்கப்பட்டது. கிடைத்தற்கரிய ஆன்மீக புதையல்களும் ஜோதிட செய்திகளையும் தாங்கி அந்த இதழ் 3 ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக வெளியீடு செய்யப்பட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. துரதிருஷ்டவசமாக நாட்டையே உலுக்கிய கொரோனா தொற்று காரணமாக இந்த இதழ் வெளியீட்டை 2020ஆம் ஆண்டுக்கு மேலாக தொடர முடியவில்லை என்பது வித்யாலய சேவை பயணத்தில் ஒரு சிறிய குறைபாடு என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். 24/10/2007 முதல் நமது நிறுவனம் மேற்கொண்ட சேவை பயணத்தை என்னால் முடிந்தவரை 21/10/2025 வரை தொகுத்து எடுத்துரைத்திருக்கிறேன். நிறுவனத்தின் இனிவரும் பயண திட்டங்களை எதிர்வரும் பட்டமளிப்பு விழா 4/11/2025 அன்று நமது நிறுவனர் ஐயா அவர்கள் விளக்கமாக எடுத்துரைப்பார்கள். 18 ஆண்டுகள் முடிந்து தனது 19வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது நமது நிறுவனம். நிறுவனம் தனது வெள்ளி விழா காணும் 25வது ஆண்டு துவக்கம் அதிக தூரத்தில் இல்லை. அன்றும் இதுபோல் சேவை பயணத்தை எடுத்துரைக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அன்றும் நமது நிறுவனத்தின் சேவை பயண சிறப்பை நிச்சயம் உங்களுக்கு எடுத்துரைப்பேன். டெலிகிராம் குழுவில் பேச வாய்ப்பளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் பொறுமையுடன் நான் கூறிய செய்திகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.